ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் ஒரு டீ லவரா? அப்போது இந்த காவா பொடியை ஒன் டைம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காயல்பட்டினத்தில் நல்ல காரசாரமாக இஞ்சி போட்டு இந்த காவா பொடியும் போட்டு தான் நாங்கள் குடிப்போம். நல்ல சூப்பராக, நல்ல ஸ்மெல்லாக, டேஸ்டியாகவும் இருக்கும். உங்களுக்கும் வேணுமா? அப்போ மேலும் நம்ம காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம வெளியூர்களுக்கும் கொரியர் பண்ணுறோம். இதை போல் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. காவா பொடி, அஞ்சு மருந்து பொடி, சோற்று பொடி எல்லாமே இருக்குது. காயல்பட்டினம் திங்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். உங்களுக்கும் வேணும்டா மேலும் நம்ம காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.